உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய செயலாளர் ஆ. சண்முகமல்லர் வந்து பேசுகின்றேன். திரு செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து நேற்று வந்து முன்ஜாமீன் வந்து கிடைத்துள்ளது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மள்ளர் மீட்பு களம் நிறுவனர் திரு கு செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து முன்ஜாமீன் மனு வந்து திருநெல்வேலி நீதிமன்றத்தில் வந்து 2 முறை வந்து தள்ளுபடியான ஒரு சூழலில் அந்த வழக்கை வந்து நமது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து தாமாக முன்னெடுத்து முன்வந்து சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து நடத்தி மிகப்பெரிய ஒரு வரலாற்று படைப்பினை செய்துள்ளது. நமது சமுதாயத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருந்த பொழுதும் யாரும் முன்வராத பொழுதும் யாரும் சாதிக்காததையும் நமது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து சாதித்துள்ளது என்பதை வந்து ஒரு பெருமையுடன் வந்து உங்களிடம் வந்து பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வழக்கில் வந்து சமூக வழக்கறிஞர் உட்பட 15க்கும் நபர்களுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராகி பல மிகுந்த பெரும் எதிர்ப்புகளுக்கு இடையே மிக பெரும் விவாதத்துடன் சிறப்பாக சாதுர்த்தியமாகவும் வாதாடி முன்ஜாமீன் வாங்கி கொடுத்த அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நமது மகாசக்தி அறக்கட்டளையின் சார்பாக சிறந்தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வழக்கிற்கு தாராளமாக உதவிகரமாக இருந்த ஒத்துழைப்பு கொடுத்த உறுப்பினர்களுக்கும் முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட இந்திரன் நிதியத்தினுடைய நிறுவனரும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் அமைப்பின் தலைவரும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய நிர்வாக ஆலோசகருமான திரு மல்லர் சுவாமிநாதன் அவர்களுக்கும் இந்த மகாசக்தி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு இரா மலைக்கண் அவர்களுக்கும் மற்றும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய துணை செயலாளர் திரு சங்கர் பாண்டியன் அவர்களுக்கும் சிறந்தாழ்ந்த நன்றியினை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சமூகம் மற்றும் பொதுமக்கள் சார்ந்த பல நல்ல விஷயங்களுக்கு மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை எப்போதுமே துணையாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏழை எளிய மக்களுக்கும் கல்விகளுக்கும் மற்றும் சமூகத்தில் நடக்கும் இன்னல்களுக்கும் அனைத்துக்குமே மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து துடிப்புடன் சிறப்புடன் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் வந்து இந்த சமூகத்திற்காக நீங்களும் பங்காற்றிட துணையாக நிற்பதற்கு விருப்பமுள்ள நபர்கள் வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையில் வந்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.
நீங்கள் இணைந்து கொள்வதற்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கி இந்த சமூகத்திற்கு உங்களால் முடிந்த ஒரு பணியை செய்வதற்கும் இது வந்து உந்துகோலாக அமையும் அப்படின்றதை வந்து உங்களிடத்துல வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. எத்தனையோ சங்கங்கள், அமைப்புகள், ட்ரஸ்ட்டுகள்லாம் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஒரு சமூகத்திற்கு ஒரு பாதகமான ஒரு சூழல் வரும்போது நம் அனைவருமே ஒன்றிணைந்து வந்து செயல்பட வேண்டும் என்பது தான் வந்து இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக உங்களிடத்துல வந்து வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. எப்பொழுதுமே வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு சமூக ரீதியாக வந்து அதை பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம கண்டிப்பாக துணையாகத்தான் நிற்கணும். இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையே வந்து 2 முறையும் வந்து அந்த வழக்கு அந்த ஜாமீன் கொடுக்காம தள்ளுபடி செஞ்சதையும் கடந்து இன்னைக்கு வந்து முன் வந்து வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து சிறப்பாக அந்த ஜாமீனை வந்து மதுரை கிளையில வந்து அதை வந்து பெற்று அதை வந்து திருநெல்வேலியிலையும் அதை வந்து இன்னைக்கு முறையாக வந்து அதை சமர்ப்பித்து அவர்களுடைய சொந்த ஊரிலேயே வந்து மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிறுவனர் கு செந்தில் மள்ளர் அவர்களை வந்து அவர்களுடைய வீட்டிலேயே வந்து சென்று வந்து அவர் குடும்பத்தாரிடமே அவர்கள் வீட்டிற்கு சென்று பாதுகாப்புடன் அவர்களுக்கு வந்து இதை வந்து செய்திருக்கிறோம். அதில் வந்து குலதெய்வ அந்த கோயிலுக்கு வந்து கருப்பசாமி குலதெய்வ கோயிலுக்கும் போய் வழிபாடு செய்துட்டு அவங்க வீட்டிற்கும் குடும்பத்தாரோட அந்த குழந்தைகளோட அவர் இருக்கிறதுக்கான ஒரு சூழலை வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து செய்திருக்கின்றதை வந்து ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியுடன் வந்து இதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களும் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுடன் இருக்கிற பொறுப்பாளர்களும் வந்து துணையாக அவருக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும். மற்றும் சமூகம், இந்த சமூகம் வந்து அவருக்கு வந்து எப்பொழுதுமே வந்து துணையாக இருக்கப்பட வேண்டும் என்பதை வந்து உங்களிடத்துல வந்து இந்த கருத்தையும் வந்து முன்வைக்கப்படுகின்றது. எப்பொழுதுமே வந்து சமூகத்திற்கு பணியாற்றிட மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளைக்கு நீங்கள் இணைந்து செயல்படுவதற்கு விருப்பமுள்ள நபர்கள் வந்து நீங்கள் இதில் இணைந்து கொள்ளலாம் உறவுகளே. நான் இதை வணக்கத்துடன் வந்து உங்களிடம் வந்து தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றோம். மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய செயலாளர் ஆ. சண்முகமல்லர்.